என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு திருமணமாகாமையே தள்ளி போய் கொண்டு இருந்துச்சுங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு சொன்னேன், நிச்சயம் முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு ஒரு தடவை மாலை போட்டு நடந்து போய் வாங்க, அடுத்த அந்த வருடம் முடியுக்குள்ளேயும் கட்டாயம் உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. அதே போல மாலை போட்டு தீர்த்தம் எடுத்து அந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு போய் வந்தாங்க. அடுத்தலயே பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் நடந்துருச்சு. முருகப்பெருமானுடைய அற்புதம் இதெல்லாம். மனதார வேண்டணுங்க, உள்ள முருக வேண்டணும். முருகா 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 அப்படின்னு வாய் மணக்க சொல்லணும். அவனுடைய செவியெல்லாம் விழுகிற மாதிரி நம்ம சொல்லணுங்க. அவனுடைய மனம் குளிரணும். மனம் குளிர்ந்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி வைத்து விடுவான். அந்த மாதிரி அற்புதத்தை தாங்க நிறைவேற்றி காட்டியவன் முருகப்பெருமான். முருகா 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 முருகா.